அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த அருமையான மாலை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி சர்வதேச ஆண்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. ஆண்டுதோறும் இந்த நாள் வந்தாலும் சில இடங்களில் மட்டுமே இது விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. பல இடங்களில் கொண்டாடப்படுவதில்லை. காரணம் என்னவென்றால், ஆண்கள் இதை ஒரு பெரிய விஷயமாக எடுப்பதில்லை. ஆனால் சர்வதேச ஆண்கள் தினம் ஆண்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள், வருத்தங்கள், சங்கடங்கள் எல்லாம் சொல்ல முடியாத சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபட முடியாமல் பலரும் இருப்பார்கள். சிலர் தற்கொலைகள் தற்கொலை கூட செய்து போவதுண்டு. மன அழுத்தம் காரணமாக பல சம்பவங்கள் அங்கங்கே நடைபெறுகின்றன. ஆனால் பெண்களை பொறுத்தவரை பல தினங்கள் அவர்களுக்கு வந்து கொண்டே இருக்கின்றன. பெண்களை கொண்டாடுவதற்கும் பெண்கள் கொண்டாடுவதற்கும் அவர்களுக்கான விழாக்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. பெண்களை பெருமைப்படுத்தி பேசுவதிலும் ஆண்கள் முன்னிலையில் இருக்கிறார்கள். பெண்களை எப்போதுமே உயர்வாக பார்த்து கொண்டிருக்கிறது இந்த சமூகம். ஆனால் எல்லாவற்றிற்கும் ஆதிகாரணமாக இருக்கும் ஆணை, ஆண்மகனை அதிகம் அவ்வாறு கொண்டாடப்படுவதில்லை. அறிவியலானாலும் ஆன்மீகமானாலும் முதலில் மக்கள் பெருக்கம் தொடங்கியது. அதை நாம் சொல்லும்போது ஆதி மனிதன் குரங்கிலிருந்து என்றால் குரங்கிலிருந்து வந்தான். இயற்கையாக என்றால் அந்த வகையிலே நாம் அவன் இவன் என்றே குறிப்பிடுகிறோம். அப்படி என்றால் இந்த பிரபஞ்சத்தின் அமைப்புப்படி முதலில் தோன்றியது ஆணாகத்தான் இருக்க வேண்டும். நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போமானால் இன்று பெண்கள் இல்லாத துறைகளே இல்லை. எல்லா துறைகளிலும் பெண்கள் இருக்கிறார்கள். ஆனால் அதற்கு முன்னால் நாம் சிந்திப்போமானால் எல்லாவற்றிற்கும் தொடக்கமாக ஒரு ஆண் தான் இருப்பதுண்டு. ஏதாவது ஒரு கண்டுபிடிப்பு இல்லை என்றால் ஒரு அமைப்பு தொடங்குவது அல்லது தொடங்கியதில் வருவது என்றால் முதலில் ஆணாகத்தான் இருக்கிறது, பின்னர் தான் பெண்கள் வருகிறார்கள். இப்போது நம்மை பொறுத்தவரை ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம உரிமை என்று சொல்லப்படுகிறது. அதேபோல் கொடுக்கவும் படுகிறது, அதுபோல் பார்க்கவும் படுகிறது. அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது பெண்களுக்கு. பெண்களின் குறைகளை கேட்பதற்கும் பெண்களை பெண்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதற்கும் இன்று பல அமைப்புகள் இருக்கின்றன. ஆனால் ஆண்களின் சங்கடங்களை கேட்பதற்கும் ஆண்களிடம் பேசுவதற்கும் அமைப்புகளோ அரசு சார்ந்த நிறுவனங்களோ இல்லை. அது ஒரு குறையாகத்தான் காண முடிகிறது. ஒரு பெண்ணுக்கு என்னெல்லாம் மன உளைச்சல் ஏற்படுமோ இருக்குமோ, எந்த சூழ்நிலைகளிலெல்லாம் மன உளைச்சல் இருக்குமோ அதேபோல் ஒரு ஆணுக்கும் இருக்கும். ஆண்கள் பெரும்பாலும் அதை யாரிடமும் பெரிதாக பகிர்ந்து கொள்வதில்லை. தனக்குள்ளேயே வைத்து தன்னை தானே ஒரு வடிகாலாக்கி கொள்கிறான். அப்படி பார்க்கும்போது நம்முடைய வீடுகளை எடுத்துக்கொண்டோமானால் தந்தையாக, கணவராக, மகனாக, அண்ணனாக, தம்பியாக பல உறவு முறைகளில் இன்று ஆண்கள் நம்முடனே பயண பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பெண்களுக்கு ஒரு துணையாகவும் பெண்களுக்கு ஒரு சுமைதாங்கி போலவும் இருக்கிறார்கள். அதை ஆண்களை பற்றி நாம் முழுமையாக சொல்ல வேண்டுமென்றால் ஒரு தியாகி என்றுதான் சொல்ல வேண்டும். தியாகங்களை சகித்து கொண்டிருப்பவர்கள். இந்த ஆண்கள் தினத்தை முறைப்படியாக பெண்கள் தான் கொண்டாட வேண்டும். பெண்கள் தான் ஆண்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக, நன்றி செலுத்தும் விதமாக கொண்டாடப்பட வேண்டும். அப்படி கொண்டாடப்படுமே ஆனால் அது இன்னும் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் ஆண்களினுடைய கூட்டு சக்தி இல்லை என்றால் தனி மனித சக்தி என்பது மிகவும் பெரிதானது. நாம் உதாரணத்துக்கு நாம் சொல்ல வேண்டுமென்றால் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சி, ஆண்களின் சக்தி அவ்வளவு பெரிதானது. இன்றைய தினத்தில் ஆண்களை போற்றுவோம். உங்கள் பகுதியிலோ அல்லது நீங்கள் உங்களுக்கு தெரிந்த அலுவலகம், அமைப்புகள், இங்கே நீங்கள் காணும் திறமையான ஆண்களை இந்த தினத்தில் பாராட்டலாம். காவல்துறையில் எவ்வளவோ ஆண்கள் இருக்கிறார்கள். பெரும்பான்மையாகவும் ஆண்கள் தான். எவ்வளவோ தியாகங்கள் செய்கிறார்கள். ஆசிரியராக, அலுவலகங்களில் பல பணியாளர்களாக, சேவைகளில் ஆண்கள் முன்னுதாரணமாக இருக்கிறார்கள். இன்றைய தினத்திலாவது சிறந்த ஒரு ஆண்மகனை, ஒரு ஆணை நாம் பாராட்டுவதற்குரிய நாளாக எடுத்துக்கொள்ளலாம். எவ்வளவோ தியாகங்களை செய்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம். அனைத்து ஆண்களை நமக்கு நாமே ஒரு சல்யூட் செய்து கொள்வோம்.
நம்முடைய தியாகம் இதோடு முடிந்து போவதில்லை, இறுதி வரை தொடரும். நம்முடைய பெண்களுக்காக, நம் குடும்ப பெண்களுக்காக, நம் நாட்டு பெண்களுக்காக, நமக்காகவே வாழ்ந்து வரும் பெண்களுக்காக, நம்முடைய வீட்டில் பெண்களும் நமக்காக தியாகம் செய்து வருகிறார்கள். தாயாக, தாரமாக, சகோதரியாக, மகளாக, இன்னும் பல உறவுகளில் என்றுமே அவர்களுக்கு நாம் ஒரு நல்ல பாதுகாப்பாக இருப்போம். இந்த சமூகத்திற்கு ஒரு முன்மாதிரியாக இருப்போம். தொடர்ந்து ஆணின் பெருமை ஓங்கட்டும். பாராட்டுவோம். வாழ்த்துக்கள். நன்றி.